சாய்ராம், நமஸ்காரம். நாம் நேற்றைய பதிவிலே ஒன்பதாம் பாவத்தை பற்றிய பாதிப்புகளை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். அதிலே கடைசியாக ஒரு குடும்பத்திலே உடல் ஊனமுற்ற குழந்தைகளோ அல்லது மனம் ஊனமுற்ற குழந்தைகளோ பிறக்கிறது என்றால் எதனால் அப்படி பிறக்கும் என்பதை பற்றின விளக்கங்களை கூறியிருந்தேன். இப்பொழுது அதன் தொடர்ச்சியாக இதுவும் ஒருவரை மனத்தால் கொல்லுவதற்கு சமமான ஒரு விஷயமாகும். அதாவது ரொம்ப ரொம்ப இது நுணுக்கமான ஒரு பதிவு. ஏனென்றால் நாம் ஒவ்வொருவருமே மனித பிறவி எடுத்து வருகிறோம். இந்த மனித பிறவிக்கு மட்டும்தான் கடவுள் 6 அறிவை கொடுத்திருக்கிறார். அதாவது இந்த 6வது அறிவின் மூலமாக உணர்தல் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். நல்லவை, கெட்டவை, சுகம், துக்கம், பாடல்கள், இனிமையானவைகள், நமது காதில் வாங்கக்கூடிய விஷயங்கள், அதில் எது நல்லது எது கெட்டது, இப்படி பல விஷயங்களை பாகுபடுத்தி பார்க்கக்கூடிய இந்த 6ஆம் அறிவை இந்த மனித ஜன்மா பெற்றிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு பிறவிக்குமே ஒரு சாதாரண பூச்சி, புழு, எறும்பு போன்றவைகளுக்குமே அதை துன்பப்படுத்தினால் அது மனத்தளவிலே காயமடைகிறதா என்பது நமது அறிவிற்கு எட்டாது. ஆனாலும் அதற்கு தெரியுமோ தெரியாதோ அதனுடைய ரியாக்ஷன் அது உடலிலே காண்பிக்கும். ஒரு சிறு தீங்கு ஏற்பட்டால் கூட அதனுடைய உடலிலே அது தெரியும். அதற்கு மனத்தளவிலே வெளிப்படுத்த தெரியாது. ஆனால் எல்லாவற்றையுமே மனத்தளவிலே உள்வாங்கி அதனை பற்றின வெளிப்பாடுகளை இந்த மனித பிறவிகள் மட்டுமே பெற்றிருக்கும். அதனால் நாம் பேசும் பொழுது நல்லவைகளையே பேச வேண்டும். அதாவது அடுத்தவர்களை புண்படுத்தி பேசுவது என்பது முதல் பாவமாகும். அது கொலை செய்வதற்கு சமமானது. ஏனெனில் ஒருவருடைய மனத்தை துன்படுத்திவிட்டால் அந்த மனமானது பல நேரங்களிலே அவர்களுடைய உயிரானது உடலை விட்டு பிரிவதற்கு சமமாக அவர்களுக்கு தெரிந்துவிடும். அதற்கு பிறகு அந்த அவமானத்திற்கு பிறகு அவர்கள் வாழ்ந்தும் ஒன்றுதான், நான் பல பேர் நான் நடைப்பிணமாக இருக்கிறேன் என்று கூறுவதை கேட்டிருக்கலாம். அது எதனால் என்றால் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள். துன்பங்களிலெல்லாம் மிகப்பெரிய துன்பம் ஒருவருடைய மனத்தை புண்படுத்துவது, சல்லடையாக துளைப்பது. பல பேர் விளையாட்டிற்காக நான் சொன்னேன் என்பார்கள். ஒருவருடைய உடல் ஊனத்தை பற்றியோ, ஒருவருடைய பாவனைகளை பற்றியோ, ஒருவருடைய நடத்தையை பற்றியோ அவர்களுடைய மனம் புண்படும்படியாக பேசி விடுவார்கள். அதுவே அவர்களை 90% கொல்லுவதற்கு சமமாகும். அவர்கள் அப்பொழுது அதற்கு எதிர்மறையாக செயல்படுத்தவில்லை என்றாலும் அது அவர்கள் மனத்தை சல்லடையாக துளைத்தெடுத்திருக்கும். ஒரு உதாரணத்திற்கு சொல்லுகிறேன். இந்த உலகத்திலே மானுட பிறவிகளிலே எவ்வளவோ இருக்கிறது. அதிலே மிக மிக கேவலமாக நாம் நினைக்கக்கூடிய பிறவிகள் என்னவென்றால் விலை மாதர்கள். விலை மாதர்கள் என்றால் எல்லோரும் கேவலமாகத்தான் பார்ப்பார்கள். இதிலே 90% பேர் அந்த தொழிலை அவர்கள் விரும்பி செய்வதில்லை. இதை நாம் உணர வேண்டும். இது ஏன் ஏற்பட்டது என்றால், இவர்களுடைய முன்பிறவிகளிலே இவர்கள் ஆணாக பிறந்து எவ்வளவு பெண்களை தொட்டிருந்தார்களோ அதற்கு பலனாக துன்பப்படும்படியாக இந்த பிறவியிலே பெண்ணாக பிறந்து அவர்கள் அவ்வளவு ஆண்களால் தொடப்படுவார்கள். இது கர்ம பலன். ஆகையால் இது ஒரு உதாரணத்திற்குத்தான் சொன்னேன். இதே போல் பல பேரும் பல விதங்களிலே தவறு செய்து கொண்டுதான் இருக்கிறோம். நாம் தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் தவறு தவறுதான். ஆனால் அதை சுட்டி காண்பித்து அவர்கள் மனத்தை புண்படுத்தும்படியாக நம் நடத்தையோ நம்முடைய பேச்சோ இருந்தால் அதிலேயே அவர்களுடைய உயிரானது பாதி பிரிந்திருக்கும். அது கொல்லுவதற்கு சமானம். அப்படிப்பட்ட துன்பப்படும்படியான காரியத்தை செய்த குடும்பங்களிலே நான் நேற்று சொன்ன அந்த ஊனமுற்ற குழந்தைகள், உடலாலும் உள்ளத்தாலும் மனத்தாலும் ஊனமுற்ற குழந்தைகள் கண்டிப்பாக இருப்பார்கள். இது இவர்கள் கர்மாவும் இவர்களுடைய இந்த பிறவியிலே உள்ள முன்னோர்கள் செய்த கொடும் செயல்களாலும் இப்படிப்பட்ட குழந்தைகள் பிறந்துதான் ஆக வேண்டும். இதை நீங்கள் ஆராய்ச்சி செய்து பாருங்கள். அதை உங்களிடமே விட்டுவிடுகிறேன். இதற்கு பரிகாரம்தான் என்ன என்று நீங்கள் கேட்கலாம். அதை அடுத்த பதிவிலே நான் போடுகிறேன். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நமஸ்காரம்.